அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட கேள்விக்கான பலனை தான் பார்க்க போகிறோம். இப்போ இங்கே தெரிகிற கட்டம் ஒரு ஆண் பிள்ளையினுடைய ஜாதகம். இந்த ஜாதகருடைய பெற்றோர் எனக்கு ஜாதகத்தை அனுப்பிச்சு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னென்னா, என்னுடைய மகனுடைய கல்வி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதை நம்ம என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு ஜாதகத்தை கணிச்சிக்கிட்டோம். தேதி அவங்களுடைய சொந்த விருப்பமின்மையின் காரணமாக நான் அவங்களுக்கு கொடுக்கல. ஜாதகருடைய லக்னம் சிம்மம், ராசி மகரம், நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதம். இவங்க பிறந்தது சந்திர தசையில். சந்திர தசை அவங்களுக்கு 2 வருடம் 4 மாதம் 21 நாட்கள் அப்படிங்கிற அமைப்பில் இருப்பு இருந்திருக்கு. அதன் பிறகு செவ்வாய் தசை 9 வருடம் 4 மாதம் 21 நாள் வரை தொடர்ந்திருக்கும். நடப்பு ராகு தசை. ராகு தசையில் இப்போ சனி புத்தி நடக்கும் பொழுது எனக்கு இந்த ஜாதகம் ஆய்வுக்காக தரப்பட்டது. இப்போ நம்ம எடுத்த உடனே என்ன பண்ணலான்னா, லக்னம் பார்க்குறது. லக்னம் சிம்ம லக்னன்றப்போ லக்னத்தோட ஆரம்ப பகுதிகளில் இருக்கிறதுனால நம்ம இது சிம்ம லக்னம் தானா இல்லை கடக லக்னத்துக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்றத நம்ம யூகம் பண்ணி ஆகணும். லக்னத்தை யூகம் பண்ணுறதுக்கு 2-3 வழிகள் இருக்குது. ஒன்று, 8, 12 சுபத்துவம் வச்சு நம்ம குருஜி ஐயா சொல்கிற மாதிரி நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிளைண்ட்டு வந்த உடனே நம்ம அவங்க ஜாதகத்தை கணிச்சு கடகடன் பலனை பேசும் பொழுது அவங்க ஆமாங்க நடந்தது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை வச்சும் லக்னத்தை நம்ம நிர்ணயம் பண்ணலாம். இது ரெண்டுலேயுமே சிக்கல் இருக்குது அப்படின்னாக்க பலன்களை அவங்கக்கிட்ட கேட்டு தான் நம்ம லக்னத்தை சரி செய்ய முடியும். இந்த 3 வழியை தவிர வேறு வழி கிடையாது லக்னத்தை சரி செய்ய. லக்ன மத்தியில் இருக்கும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. லக்ன ஆரம்பம் மற்றும் முடிவு பகுதிகளில் லக்ன புள்ளி விழுந்தால் மட்டும்தான் நம்ம இந்த விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு அமைப்பு. சில நேரங்களில் லக்னம் மைய பகுதியில் இருக்கும் பொழுது கூட நமக்கு அவங்க கவனச்சிதறல் காரணமாக அவங்களுக்கு அந்த டைம் மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இந்த மிட் நைட்டில் அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் சரியாக டைம் எடுக்க முடியாமல் சூழ்நிலையினால் அப்படி ஆகிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். சரி, இப்போ லக்னம் சிம்மங்கிறத ஊர்ஜிதம் பண்ணுறதுக்கு நான் ஒரு முடிவு செய்தேன். எப்படி முடிவு செய்தேன்னா, ராகு தசை நான் இப்போ நடப்பில் பார்த்ததுனால ராகுதசை சனி புத்தி சஷ்டாஷ்டகமாக இருக்குது. இருப்பினும் சந்திராதியோக ஒரு அமைப்புலையும் இருக்குது. சந்திர ஒளி, ஒளி நிறைந்த சந்திரனுடைய தொடர்பு, குருவினுடைய தொடர்பு இதெல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் அந்த சந்திரனும் குருவும் லக்னத்துக்கு 8, 12ஆம் அதிபதிகளாக வராங்க. ஒரு வகையில் லக்ன நண்பர்கள் தான் சந்திரனும் குருவும்னா கூட நடக்கிறது ராகு தசை. இப்போ இங்கே ஹீரோ யாருன்னா ராகு தான். அப்போ 8, 12ஆம் அதிபதியாக நான் அவங்கள பாவிச்சு 6ஆம் வீடு வேலை செய்துங்கிறத யூகம் பண்ணி 6ஆம் அதிபதி 1ஆம் வீட்டில் இருக்கிறார். லக்னாதிபதி முதலில் பாவத்துவம் அடைந்திருக்கிறார், 12இல் மறைந்து கேதுவின் தொடர்பு. இந்த ராகு கேது தொடர்பு சூரியனுக்கும் சந்திரன் கேதுவுக்கும் ஓரளவுக்கு டிகிரி விலக்கு இருக்குது. அதையும் கவனிச்சுட்டு நான் என்ன பண்ணினேன்னா, ராகு தசையில் கல்வி தடை ஏற்படும், பெற்றோரை பிரியும் நிலை உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சர வீடு இருக்குது, சனியினுடைய வீடு இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு நான் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். ஆமாங்க, என் பையன் வந்து ஒரு வருஷமாக ஸ்கூலுக்கு போகிறதில்ல, 10th fail ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் அது அரியர் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணலை, வேலைக்கு போக விருப்பப்படுது, வேலைக்கு போனாலும் சரியாக இருக்க மாட்டேங்குது, உடம்பு தொந்தரவு இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு பலனை சொன்னோம்னாலே அவங்க வரிசையாக மற்ற பலன்களை நமக்கு கொடுத்துருவாங்க அப்படின்றது இதிலிருந்து தெரியுது. சரி, இப்போது இங்கே சந்திராதி யோகம்ங்கிறது முழுசாக இந்த ஜாதகருக்கு உதவி செய்யலைங்கிறத நம்ம இதிலிருந்து பார்த்துக்கிட்டோம். ஏன்னா லக்னம் வந்து சனி செவ்வாயின் தொடர்பில் இருக்குது, லக்னாதிபதி மறைந்திருக்கிறார். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பாவத்துவம், அதுக்கப்புறம் தான் சுபத்துவம் அப்படின்ற நிலை இதை கொடுத்துருக்கு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஆமாங்க என் பையன் வந்து படிக்கலை, படிப்பில் தடையாயிடுச்சு அப்படின்ட்டாங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்கணுன்னா, அப்போ இந்த ராகு தசையும் சனி புத்தியும் கெடுபலனை தர்றதான் அதோட வேலையாக இருக்குது அப்படின்றத அடுத்தது இன்னும் என்னென்னத்தை கெடுக்க போகுதுன்னு பார்க்கணும். இப்போ 6ஆம் வீடு வேலை செய்யும் பொழுது என்ன செய்யும், நோய் கொடுக்கும், கடன் கொடுக்கும், எதிர்ப்பு கொடுக்கும், வம்பு வழக்கு கொடுக்கும். இதையெல்லாம் கொடுக்கணும் இல்லையா? அவங்களுக்கு நோயும் கடனும் மட்டும் இருக்குது. அடுத்தது அந்த சனி பார்க்குற இடம்னு பார்த்தோம்னா 3ஆம் வீட்டை பார்க்குது, 7ஆம் வீட்டை பார்க்குது, லக்னத்திலேயே இருக்குது, 10ஆம் வீட்டை பார்க்குது. 3ஆம் வீடுங்கிறது சகோதர வீடு, 7ஆம் வீடுங்கிறது நட்பு வீடு, 10ஆம் வீடுங்கிறது தொழில் வீடு. தொழில் வீட்டையும் அவருக்கு கெடுக்குது. இவ்வளோ குட்டி பையனாக இருக்கிறாரு, ஒரு சரியான தொழிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் அவர் இல்லாத ஒரு அமைப்பில் அவரோட மைண்ட் செட் இருக்குது. ஜாதகருடைய மைண்ட் செட் வந்து எதுக்குமே தன்னை தயார்படுத்திக்கல, சும்மாவே இருக்கிற நிலையை தான் கொடுக்குது அப்படின்றது. சரி, இப்போ 3ஆம் வீட்டையும் 3ஆம் காரகரையும் ஒரு சேர தொடர்பு கொள்கிறார் 6ஆம் அதிபதியாக இருந்து. சகோதர துக்கத்தையும் இது செய்திருக்கு. ஆக அந்த குடும்பத்துக்கு நோய், கடன், சகோதர துக்கம் போன்ற பெரும் துன்பங்களை எல்லாம் இந்த குடும்பம் வந்து இந்த சனி புத்தி வந்ததுக்கப்புறம் இந்நாள் வரை அனுபவிச்சிட்ருக்கு. ஆக இந்த மாதிரியான ஒரு கிரக நிலை இருக்கிறவங்களுக்கு நம்ம கல்வி ஸ்தானம் என்ன பண்ணுது, கல்வி காரகர் என்ன பண்ணுறாரு, கல்வி வீடு என்ன பண்ணிகிட்ருக்கு, அதாவது கல்வி வீட்டு அதிபதி என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நடக்கிற தசாபுத்தியோடு ஒப்பிடும் பொழுது நமக்கு பலன்கள் கை மேலே கிடைக்குது அப்படின்றது தான் இதில் நான் கற்றுக்கிட்ட விஷயம். இன்னொன்று இதில் என்னென்னா, இந்த சந்திராதி யோகம் இந்த ஜாதகரை இந்த நிலையிலிருந்து உயர்த்த முடியல. பாவகாதிபதியாகவும் அவரோட சொந்த வீட்டு அதிபதியாகவும் செயல்பட வேண்டிய நிலையை கொடுத்துருச்சு அப்படின்றது. அடுத்து பார்த்தோம்னாக்க இந்த புதன் கல்விக்காரகர் வந்து கெட்டு போயிட்டாரு. அப்புறமா சந்திராதி யோகம், அதுக்கப்புறம் கல்வியின் வீடுகள் வந்து இங்கே நல்லா இருக்குது. அதனால் இந்த குறைந்த அளவு கல்வியை கொடுத்துருக்கு அப்படின்னு நான் இதில் பலன் முடிவு செய்தேன். இது மாதிரி பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்து.